ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த புதிய நாளில கூட உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக, தேவனுடைய கிருபை உங்களோடு கூட இருந்து வழி நடத்துகிற நாளாக இருப்பதாக. நிச்சயமாகவே இந்த நாளில தேவன் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்தி வழி நடத்துவாராக. ஆமென். இந்த நாளில நாம் தியானிக்க இருக்கிற வசனம் சங்கீதம் நாற்பத்தி ஆறாவது சங்கீதம் ஏழாவது வசனத்தை நாம் வாசிக்கும் போது, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோப்பின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர் என்று சொல்லப்படுகிறது. ஹல்லேலூயா. வானத்தையும் பூமியும் அண்ட சராசரங்களையும் படைத்த தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறார். நாம் எதை குறித்தும் கவலை கவலைப்பட தேவையில்லை, நாம் சோர்ந்து போக தேவையில்லை. அவரால செய்யக்கூடாது, அவரால முடியாது, அவரால நடக்காத ஒரு அற்புதமான ஒரு அதிசயமான சுகமாக்குகிற காரியம் எதுவும் இல்லை என்று பார்க்கிறோம். இந்த நாளில, இந்த புதிய நாளில எந்த காரியத்தை குறித்து நீங்க கவலைப்பட்டு சோர்ந்து போய் இருக்கிறீர்கள்? வல்லமையோடு கூட விசுவாசத்தோடு தேவன் என்னோடு கூட இருக்கிறார், அவர் எனக்கு உயர்ந்த அடைக்கலமானவர், எனக்கு எதிர்பார்க்கிற நான் செய்ய வேண்டிய எனக்கு வர வேண்டிய ஆசீர்வாதத்தை, உயர்வை, சுகத்தை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார் என்று விசுவாசத்தோடு கூட தேவனோடு கூட சேர்ந்து நாம் நன்றி செலுத்துவோம். அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். அவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்ற ஒரு விசுவாசம் நமக்கு இருக்கும்போது எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் அதை மேற்கொள்ள தேவன் நமக்கு உதவி செய்வார். இந்த வசனத்துல ஆறாவது வசனத்தை ஐந்தாவது வசனத்தை நாம் வாசிக்கும் போது தேவன் அது நடுவில் இருக்கிறார், அது அசையாது, அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் செய்வார் என்று சொல்லப்படுகிறது. தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நாம் எந்த சூழ்நிலை வந்தாலும் நாம் அசைந்து போவதில்லை. அவர் நமக்கு சகாயம் செய்கிறவராய் இருக்கிறார். நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், அவரை சார்ந்து கொள்ள வேண்டும், அவரையே நம்ப வேண்டும், அவர் நம்மோடு இருக்கிறார் என்ற ஒரு விசுவாசம் இருக்க வேண்டும். நிச்சயமாகவே அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் இருக்கும்போது இந்த நாளில நீங்கள் போய்கொண்டிருக்கிற சூழ்நிலையில உங்களுக்கு சகாயம் செய்ய, உங்களை விடுதலையாக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். நிச்சயமாகவே தேவன் அப்படிப்பட்ட ஒரு பெரிய காரியங்களை செய்து உங்களை உயர்த்தி கனப்படுத்துவாராக. ஒரு விஷயம் என்னோடு கூட இணைந்து கண்களை மூடி செபிக்கலாமா? ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இன்று நாங்கள் பார்த்தது போல சேனைகளின் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார், யாக்கோப்பின் தேவன் உயர்ந்த அடைக்கலமானவர் என்று சொன்னது போல ஆண்டவரே, இந்த வீடியோவை பார்க்கிற ஒவ்வொருவரோடு கூட நீங்க இருக்கிறீங்கன்னு ஒரு விசுவாசம் அவர்களுக்கு வரட்டும். ஆண்டவரே, அப்பா, என்னென்ன காரியங்களுக்காய் ஒரு ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்களோ அந்த காரியத்தை நீங்க நிறைவேற்றி ஆண்டவரே அவர்களுக்கு நீங்க உயர்ந்த அடைக்கலமா இருக்க வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, வேதனையோடு ஆண்டவரே, பாடுகளோடு, வியாதியோடு சுகத்திற்காக ஆண்டவரே நம்முடைய சமூகத்துல எதிர்பார்த்து காத்திருக்கிற ஒவ்வொருவரா இருந்தாலும் ஆண்டவரே இயேசுவின் நாமத்துல நீங்க அவர்களை திடப்படுத்துவீராக, சுகப்படுத்துவீராக நாங்க செபிக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை செய்து நீங்க அவர்களோடு கூட இருக்கிறீங்கிறத நிரூபித்து உயர்த்தி கனப்படுத்துங்க நாங்க செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்படி செய்து நீங்க மகிழ்விக்கிறபடியால் உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்துல நாங்கள் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாகவே தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களை உயர்த்தி கனப்படுத்துவாராக. ஆமென்.